அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவனுக்கே. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய போர் என்பது நவீனமயமாக்கப்பட்டு விட்டது. தொழில்நுட்பங்களிலான போராக மாற்றப்பட்டிருக்கிறது. பழங்காலத்திலே போர் என்றால் யாரெல்லாம் போர் செய்கிறார்களோ, நாம் ஒரு நாட்டுக்கு எதிராக ஒரு போர் நடைபெறுகிறது என்றால் அந்த நாட்டினுடைய படை வீரர்கள், போராளிகள் ஒரு இடத்திலும், அவரை எதிர்ப்பவர்கள் அதே இடத்தில் அவர்களுக்கு எதிராகவும் குழுமுவார்கள். இரண்டு பேரும் சண்டையிட்டுக் கொள்வார்கள், போர் செய்து கொள்வார்கள். அதில் யார் வெல்கிறார்களோ அவர்கள் வெற்றி அடைந்தவர்களாகவும், தோற்றவர்கள் கைது செய்யப்படுவார்கள், விரட்டி அடிக்கப்படுவார்கள், அவருடைய பொருள்களை எல்லாம் செய்வாங்க, வென்றவர்கள் எடுத்துக்கொள்வார்கள். இதையே ஒரு நாட்டுக்குள்ள போய் போர் செய்தாங்கன்னா கூட அந்த நாட்டுல வென்றுட்டாங்கன்னாக்கா அந்த நாட்டை என்ன செய்வாங்க, இவர்கள் பிடித்துக் கொள்வார்கள். இப்படித்தான் பழங்கால போர் முறை இருந்ததை ஒழிய இன்றைய போர் முறை மாதிரி தொழில்நுட்பங்களை கொண்ட போர் முறையாக இருக்கவில்லை. அந்த போர் முறையில யார் வீரருங்கிறது வெளியே தெரிஞ்சிரும். வீரர் வெற்றி பெறுவார், என்ன செய்வார், இது எவன் வீரன் இல்லையே, இது வந்து கோழைத்தனமாக இருந்தாலும் அவன் செய்வான், தோல்வி அடைவான்ங்கிறது அந்த போரில் நடைமுறையாக இருந்தது, நிதர்சனமாக இருந்தது, நேரில் நமக்கு தெரிஞ்சிடும். ஆனா இன்னைக்குள்ள போர் முறை எப்படி இருக்குன்னாக்கா, அதாவது களத்துல எவ்வளவு பலமிக்கவர்கள் இருந்தாலும் சிலர்கள் செய்து சில ஆபரேஷன்களை சில அறைகளில் இருந்து தொழில்நுட்ப ரீதியாக செய்து விமானப்படை தாக்குதல்களை, கடல் படை தாக்குதல்களை எல்லாம் செய்து போரில் வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு நிலைமை இருக்கிறது. இன்னைக்கு பல போர்கள்ல பல போராளி அமைப்புகள் தோற்று போவதற்குரிய முக்கிய காரணமும் இதுவாகத்தான் இருக்கிறது. இப்போ சதாம் ஹுசேன் போர்ல தோற்று போனாரு. அதுல அவர் விஷயத்துல வேறு பல விஷயங்கள் இருக்குது, அதுக்கெல்லாம் நம்ம போகல. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் ஏன் அவருடைய அவருடைய வலுவில்லை என்பதனால தோற்று போனாரு? அவருடைய தரைப்படையோடு ஐரோப்பாவுடைய தரைப்படைகள், அமெரிக்காவுடைய தரைப்படைகள், பிரிட்டனுடைய தரைப்படைகள் மோதி ஒரு காலத்திலையும் ஜெயிக்க முடியாது, வெல்ல முடியாது. அவர் எதிர தோற்று போனாருனாக்கா இந்த பெரும் பட்டாளம் சேர்ந்து கொண்டு விமான தாக்குதல்களை, விமானப்படையை வைத்துக் கொண்டு அவருடைய நாட்டை சிதைத்து சின்னாபின்னமாக்கியது. அவருடைய தோல்விக்கு அந்த அதுதான் காரணம். இந்த விமானப்படையுடைய பலம் மற்றவங்கள்ட்ட இருந்தது, அவர்கிட்ட குறைவாக இருந்தது, இருந்ததையும் பயன்படுத்த முடியாத நிலையில் இருந்தாரு. அந்த அந்த விமானப்படையினுடைய வலிமைதான் அவரை தோற்கடித்தது. அது மாதிரி நம்ம வாழுகின்ற காலத்திலேயே இலங்கையில ஒரு போர் நடந்தது இல்லையா, விடுதலை புலிகளுக்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் எதிரான போர்.
தரைப்படையில மோதி விடுதலை புலிகளை இவர்களால் வென்றிருக்க முடியுமா? நிச்சயமாக முடியாது. இப்ப விடுதலை புலிகள் சில அரசியல் தவறுகள் செய்திருந்தாலும் அது வேற விஷயம், அதுக்கு போகல. அவங்க அங்க தோற்றதற்குரிய முக்கியமான காரணம் என்னன்னாக்கா விமானப்படை. விமானப்படை ஸ்ரீலங்கா அரசு இங்க பல இடங்கள்ல இருந்து கடன் வாங்கி கொண்டு வந்தாவது அடித்தது. அந்த விமானப்படையை எதிர்க்கக்கூடிய வலிமையும் அதை விமானப்படையை கொண்டு தாக்கக்கூடிய வலிமையும் இவங்கள்ட்ட என்ன இல்லை, விடுதலை புலிகள்கிட்ட இருக்கவில்லை. அதனால தோற்றாங்க. அப்போ அந்த இந்த வரலாறுகள்ல என்ன சொல்றதுன்னாக்கா, போராளி குழுக்கள் எவ்வளவு வலிமையான குழுக்களாக இருந்தாலும் அவங்கள்ட்ட என்ன நாடு இருக்காது. அப்படிதான் அந்த விமானப்படையை ஒரு நாடு வச்சிருக்கும், கப் கடற்படையை ஒரு நாடு வச்சிருக்கும். அப்படிதானே? நாட்டுக்குள்ள ஒரு போராளி குழுக்களாக இருப்பவங்களுக்கு விமானப்படையை கடற்படையெல்லாம் வைத்துக் கொள்ள முடியாது. அப்படி முடியாம இருப்பதனால தான் பல இடங்கள்ல என்ன செய்யறாங்கன்னாக்கா, வலுமிக்கவர்களாக இருந்தும் தரைப்படையில களமோதல்ல ரொம்ப ஸ்ட்ராங்கானவர்களாக இருந்தும் கூட பல போர்கள்ல பல போராளி அமைப்புகள் தோற்று போகிறது என்றால் இந்த மைனஸ் இதுதான், விமானப்படை இல்லை, கடற்படை இல்லை என்பதுதான். இதை நன்கு புரிந்து கொள்கிறார்கள் யாரு? பலஸ்தீன போராளிகள். அப்ப இதற்கு ஒரு வழியை நாம் கண்டறிய வேண்டும் என்று அவர்கள் பல விதங்களில் சிந்தித்திருக்கிறார்கள், பல பாதுகாப்பு முறைகளை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இப்ப இதுக்கு இந்த விஷயத்திலே ஒரு சிறந்த ஒரு பாதுகாப்பு முறையை ஏற்படுத்த வேண்டும் என்று அவர்கள் சிந்திக்கிறார்கள். அவர்கள்ட்ட இப்போ வந்து இப்போ ஹமாஸ் அமைப்பு பலஸ்தீனுடைய போராளி குழுக்கள் குழுக்களாக இருக்கக்கூடிய குழுக்கள்ல முக்கியமான அமைப்பான ஹமாஸ் அமைப்பிடத்துல என்ன இருக்குது? கடற்படை இருக்கிறது. அதை நம்ம என்ன செய்வோம், தனியாக சொல்லுவோம், சரியா? அது மாதிரி இந்த விமானப்படை, விமானப்படையில விமானம் சம்பந்தமான ஒரு மூன்று தொழில்நுட்பங்களை அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். அந்த இவர்களை தாக்க வரக்கூடிய அந்த சிறிய விமானங்களை சுட்டு வீழ்த்தக்கூடிய ஒரு அமைப்பு பெரிய அளவில் இல்லாமல் இருந்தாலும் சிறிய அளவில் தொழில்நுட்பம் அவங்கள்ட்ட இருக்கிறது. அது மாதிரி ஷிஹாப் தீபந்தம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஒரு தொழில்நுட்பத்தை வச்சிருக்கிறாங்க இந்த வான்வெளி சம்பந்தப்பட்டது. அது மாதிரி இந்த வானில் ஏவக்கூடிய விமானங்கள், ஆள் இல்லாத விமானங்களை ஏவுறாங்களா இல்லையா, இந்த தொழில்நுட்பமும் அந்த பலஸ்தீன் போராளிகளிடம் இருக்கிறது. இந்த தொழில்நுட்பங்களை எல்லாம் நாடுகள், வலிமையான நாடுகள், சிறிய நாடுகள் கூட சில நேரங்கள் இருக்காது, வலிமை வலிய வலிமையான நாடுகள் செய்யணும்னாக்கா பணம் கொடுத்து வாங்கிரும், பணம் கொடுத்து உள்ள அதாவது சரியா அதாவது பெற்றுவிடும். ஆனா இவங்க போராளி அமைப்புகளா இல்லையா, அதாவது பணம் கொடுக்கறதுக்கு பணம் வேணும், பணமும் இல்லை. அப்படி இருக்கக்கூடிய அமைப்புகள்ல என்ன செய்யுது, இந்த தொழில்நுட்பத்தை எப்படி பெற்றாங்கன்னாக்கா, இப்ப ஹமாஸ் அமைப்பு இந்த தொழில்நுட்பத்தை எப்படி பெற்றது என்பதற்குரிய ஒரு வரலாறைத்தான் நான் இப்ப சொல்ல போறேன், சரியா? அது வந்து ஒரு அழகான வரலாறு, இஸ்லாமிய இளைஞர்களுடைய மார்க்கப்பற்றை வெளிப்படுத்துகின்ற வரலாறு, இஸ்லாமிய இளைஞர்களுடைய அந்த அந்த ஈமானிய உணர்வை வெளிப்படுத்துகின்ற வரலாறு. இன்னைக்கு சில விமானங்களை, ஆளில்லாத விமானங்களை அந்த கத்தாயிபுல் கசாம் படைய படையணி பயன்படுத்துகிறது. அந்த அதுக்கு பேரு கூட செய்து அது ஜவாரி என்று வைத்திருக்கிறது, ஜவாரி விமானங்கள் என்று வைத்திருக்கிறது. இது என்ன ஜவாரி விமானம் அப்படின்னு பார்த்தாச்சுனாக்கா, அந்த ஜவாரி விமானங்களை உருவாக்கியவருடைய பேரு முஹம்மது ஜவாரி.
இப்ப அவர் இறந்து விட்டாரு. அவருடைய நினைவாகத்தான் அந்த ஜவாரி இங்க அந்த விமானத்துக்கு ஜவாரி விமானங்கள் என்று பெயரும் சூட்டப்பட்டிருக்கிறது. இதோ நீங்கள் படத்தில் பார்க்கின்ற ஒரு இளைஞர் இளைஞர் வந்து இவர் தூனிஸ் நாட்டை சேர்ந்த, ஆப்பிரிக்காவுடைய தூனிஸ் நாட்டை சேர்ந்தவர். தூனிஸ்ல பிறந்த இவர் படிக்கிறாரு. பொறியியல் இன்ஜினியரிங்ல வந்து நல்ல ஒரு மாணவராக இருக்கிறாரு. கற்று தேர்ந்து வெளிவருகிறார். வெளிவந்த பிறகு சதாம் ஹுசைன் ஆட்சியில் இருந்த காலத்துல ஈராக்கில் உள்ள அந்த ஒரு தொழில் கூடத்துல, இந்த இது இந்த விமானங்கள் தயாரிக்கும் தொழில் கூடத்துல, இந்த ட்ரோன்கள் தயாரிக்கும் தொழில் கூடத்துல வேலைக்கு சேர்றாரு. இவர் சிறந்த ஒரு மாணவராக, சிறந்த ஒரு அறிவு அறிவாளியாக இருந்ததுனால அந்த வேலைகளை நன்றாக படித்துக் கொள்கிறார். அங்கிருந்த அந்த அதிகாரிகள் இவருக்கு என்ன செய்றாங்க, இதுல கைதேர்ந்தவர்களாக அங்கிருந்த அந்த கற்பிப்பவர்கள் கற்பிப்பவர்கள் இவரை அதுல கைதேர்ந்தவராக மாற்றுகிறார்கள். மிகச்சிறந்த நிபுணராக இந்த ட்ரோன் தயாரிப்பதுல மிகச்சிறந்த நிபுணராக உருவெடுக்கிறார் யாரு? தூனிஸ் நாட்டை சேர்ந்த முகம்மது ஜவாரி. இப்படி இவர் ட்ரோன் தயாரிப்பில் நிபுணத்துவம் பெற்றவர் என்பதை அறிந்து கொண்ட பல உலக நாடுகள், ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்க நாடுகள் உள்ள பல கம்பெனிகள் இவருக்கு ஆசை வலை விரிக்கிறது. இவருக்கு கோடிகளில் சம்பளம் தருகிறோம், வீடு தருகிறோம், கார் தருகிறோம், நேஷனாலிட்டி தருகிறோம் என்றெல்லாம் சொல்லி பல அமெரிக்க கம்பெனிகள், பல ஐரோப்பிய கம்பெனிகள் இவரை வேலைக்கு அழைக்கிறது. இவர் திட்டவட்டமாக இருந்தார். இவர் உலக வாழ்க்கை எனக்கு முக்கியமானதல்ல, துனியா எனக்கு முக்கியமானதல்ல, என்னுடைய சகோதரர்கள் பலஸ்தீனிலே தங்களுடைய சொந்த நிலங்களை இழந்து வாடிக்கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய புனித தலம் மஸ்ஜிதுல் அக்ஸா என்ற முஸ்லிம்களுடைய புனித தலம் சிறைப்பட்டு கிடக்கிறது, அது ஆக்கிரமிப்பில் இருக்கிறது. அந்த மக்களுடைய நிலங்களை மீட்க, என்னுடைய சகோதரனுடைய நிலங்களை நாங்கள் மீட்க வேண்டும். என்னுடைய புனித தலம் அல்லாஹ் எங்களுக்கு இருந்து மூன்றாவது புனித தலமாக அறிவித்த மஸ்ஜிதுல் அக்ஸாவை மீட்க வேண்டும். அந்த மீட்பு பணிக்கு என்னுடைய அறிவு பயன்பட வேண்டும். எனக்கு கோடிகளை கொட்டித் தரக்கூடிய வேலைகளுக்கு நான் செல்ல விரும்பவில்லை என்று சொல்லிவிட்டு பலஸ்தீனுக்கு பயணப்பட்டார், காசாவுக்கு பயணப்பட்டார், போராளிகளோடு இணைந்து கொண்டார். போராளிகளோடு இணைந்து கொண்டு அந்த ஒரு விமானப்படையை, ஒரு விமான அதாவது விமானம் தயாரிக்கக்கூடிய ஒரு யூனிட்டை அங்கு அவர் உருவாக்குகிறார். முதல்ல உள்ள ஒரு முப்பது ட்ரோன்கள் இவருடைய தயாரிப்பில் தான் அங்கு என்ன செஞ்சது, முதல் முப்பது ட்ரோன்கள் உருவாக்கப்பட்டது. அதற்கு பிறகு இவருடைய தலைமையிலேயே அங்கு ஒரு என்ன செய்யப்பட்டது, அந்த விமானம் தயாரிக்கக்கூடிய ஒரு யூனிட் உருவாக்கப்பட்டு அதில் இவர் இவரால் கற்பிக்கப்பட்ட மாணவர்கள் செய்றாங்க பல பேரு அதுல நிபுணத்துவம் பெற்றவங்களாக வந்து பல அந்த தயாரிப்புகளை என்ன செய்றாங்க வந்து மேம்படுத்தினாங்க அந்த ட்ரோன் தயாரிப்புகளை. இவர் இப்படி இப்படி ஒரு சிறந்தவராக இருக்கிறார் என்பதை இஸ்ரேலுடைய மொசாத் என்ன செய்கிறது வந்து உணர்ந்து விடுகிறது. அந்த செய்தியை செய்து அறிந்து விடுகிறது. அறிந்த போதுதான் ரெண்டாயிரத்தி பதினாறுல அவர் சொந்த நாட்டுக்கு இங்க போயிருந்தார், தூனிசுக்கு போயிருந்தாரு. தூனிசுக்கு போயிருந்த சமயத்துல தூனிசருடைய நாட்டில் இருந்தது அவர் அவருடைய கார்ல பயணிக்கின்ற பொழுது ஒரு இடத்துல கார் நிறுத்தி நிறுத்தினாரு. திருப்பி அந்த காரை ஸ்டார்ட் செய்வதற்கு முனைகின்ற பொழுது அவர் காருக்கு முன்னால் ரெண்டு பெரிய வாகனங்கள் வந்து நிற்கிறது. அது என்ன என்று அவர் பார்ப்பதற்கு முன்னால வேறு வாகனங்கள்ல வந்த ரெண்டு பேரும் செய்றாங்க, அவர் என்ன செய்றாங்க, சுட்டு கொன்று விடுகிறார்கள். அல்லாஹ்வினுடைய பாதையில தான் அவர் ஷஹீத். அஞ்சு அஞ்சு மொசாத்தால அவர் கொலை செய்யப்பட்டாரு. எதற்காக கொலை செய்யப்பட்டாருனாக்கா, அவர் சிறந்த ஒரு ட்ரோன் தயாரிப்பாளராக, இவருடைய ட்ரோன், இவரால் தயாரிக்கப்படுகின்ற ட்ரோன் காசாவினுடைய வெற்றிக்கு, மஸ்ஜித் அக்ஸாவுடைய மீட்புக்கு பயன்படும் என்பதை அறிந்த இஸ்ரேல் உளவாளிகள் அவர் என்ன செய்றாங்க, சுட்டு கொன்னாங்க. அது அல்லாஹ்வுடைய நாட்டம் இங்க வந்து ஷஹீத் ஆனாரு. அப்படி ஷஹீத் ஆனாரா இல்லையா, முகமது ஜவாரி அவர் தயாரித்த அந்த ட்ரோன்கள் தான் முதல்ல தயாரித்த முப்பது ட்ரோன்கள். அதுக்கப்புறம் அவர் ஒரு யூனிட்டை உருவாக்கி ஒரு சமுதாயத்தை அங்க உருவாக்குனாரா இல்லையா, ட்ரோன் தயாரிக்கக்கூடிய ஒரு மாணவர்கள் உருவாக்குனாரா இல்லையா, அந்த உருவாக்கப்பட்ட ட்ரோன்கள் தான் இன்னைக்கு பலஸ்தீன போராளிகளுக்கு பல விதங்கள்ல உபயோகப்படுகிறது. அக்டோபர் ஏழுல இஸ்ரேல வந்து மிரண்டுதா இல்லையா, மிரண்டதுக்கு எதுவும் ஒரு காரணம், இந்த ட்ரோனும் ஒரு காரணமாக இருந்தது. இவர் தயாரிக்கப்பட்ட ட்ரோனும் காரணமாக இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே அவர் இறந்து விட்டாலும் கூட, ஷஹீதாகிவிட்டாலும் கூட, அவரால் வந்து உருவாக்கப்பட்ட அந்த தொழில்நுட்பம் மேம்படுத்தப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தான் அந்த கத்தாயிபுல் கசாமுடைய படையணியினுடைய சேவைக்கு அது வருகிறது. அந்த சேவையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு வந்து இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்த தாக்குதல் அது முக்கியமான ஒரு பங்களிப்பை கொடுத்திருக்கிறது. இப்படி மார்க்கப்பட்டுள்ள இளைஞர்களுடைய அறிவுனாலதான் இந்த கொடை அந்த படையணிக்கு கிடைத்திருக்கிறது. இப்படி மார்க்கப்பட்டுள்ள இளைஞர்கள், மார்க்கப்பட்டுள்ள அறிவாளிகள் ஏராளமான பேர் இருக்கிறாங்க. வந்து அவர்கள் அந்த சமூகத்துக்காக வேண்டி அர்ப்பணிக்கவும் தயாராக இருக்கிறாங்க. ஆனா ஒரு வருத்தமான செய்தி என்ன, பல நேரங்களில் சமூகம் அவங்க கண்டுகொள்வதில்லை. எல்லாத்தையும் கொடுத்து விட்டு அப்படிதானே கோடி கோடியா சம்பாதிப்பதற்கு வாய்ப்பு இருந்தும் அதையெல்லாம் விட்டுவிட்டு மார்க்கத்திற்கு பணியாற்ற வரக்கூடிய அந்த இளைஞர்களை பல நேரங்கள்ல இந்த சமுதாயம் மதிப்பதில் இன்னைக்கு கூட இந்தியாவில் சில விஷயங்கள்லாம் நினைச்சல உடைச்சி சொல்ல முடியாது. இந்தியாவில நல்ல படித்த இளைஞர்கள் கோடி கோடியாக சம்பாதிப்பதற்குரிய வாய்ப்புகளை செய்து பெற்றிருந்த இளைஞர்கள் இந்த மார்க்கத்திற்காக, இந்த தீனுக்காக, இந்த மக்களுக்காக சேவை செய்தார்கள் என்ற ஒரே குற்றத்திற்காக வேண்டி இந்திய சிறைகளிலும் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர் நம்ம நினைக்கிறோமான்னு நம்ம நினைச்சது இல்லை, நினைச்சு பார்ப்பது கூட இல்லை. அப்போ அந்த அப்படி இருக்கக்கூடாது இல்லையா? மார்க்கத்திற்காக வேண்டி உதவ ஒருத்தன் வர்றான்னாக்கா அவனுக்கு நம்ம உதவக்கூடியவர்களா நம்மளும் இருக்கணும். வந்து அவர் ஏதாவது சிக்கல்ல மாட்டிக்கிட்டான்னாக்கா சில பேர் கேட்பாங்க, இவனை யார் போக சொன்னா, யார் செய்ய சொன்னான்னு. இதெல்லாம் அபத்த சில விஷயங்களை வந்து இது அதாவது உங்களுக்கு அந்த இலைமறை காயாக சொல்கிறேன். இந்த பலஸ்தீன நிகழ்வுகளை கூட நான் தொடர்ந்து உங்க பதிவுகளாக போடுவதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. அது நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய நம்ம படிப்பு படிப்பினை பெற வேண்டிய, பாடம் படிக்க வேண்டிய பல விஷயங்கள் இருக்கிறது. இது புரியவர்கள் இதை புரிந்து கொள்ளுங்கள். சரியா? நம்ம இதெல்லாம் நம்ம விளக்கிக் கொண்டு இருக்க முடியாது. அன்பிற்குரியவர்களே, இது போன்ற இன்னும் பல பதிவுகளை நம்ம இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த பதிவுகளில் தொடர்ந்து உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்போம். இவைகள் பயனுள்ள பதிவுகளாக இருக்கிறது என்று கருதக்கூடிய மக்கள் என்ன செய்யுங்க, வந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் இதை அறிமுகம் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன்.